வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.
வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.
வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.
வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.
வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகலில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.
வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி. வரதன திபனகர சுமுக ஒரு குக வரிதுதபு வீதி மரகத ஹரி பரம துகளில சலவிமல மழையனகள் இரிய மரமுருகுரு முனிவர் உதிமயல சரமதி விரி விபூத குரு சுரபதி நவரச பரத தினகர மது கமழ முனிவருதி.